இங்கே ஏஐ, அங்கே ஏஐ, எல்லா பக்கமும் ஏஐயாக தான் இருக்குது.
இந்த ஏரியா, அந்த ஏரியா, அந்த இடம், இந்த இடம், எங்கேயுமே எனக்கு பயம் கிடையாதுடா. ஏன்னா ஆல் ஏரியாவிலையும் ஐயா கில்லிடா.
ஏஐ படிங்க, அதான் ஃப்யூச்சர் ஜாப்னு சொல்கிறாங்க. படிக்காமல் இருக்கிறதுக்கு தானடா ஏஐ, அதில் என்ன படிக்கிறதுன்னு கேட்குறீங்களா? இப்போது சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் இன்டெலும் சேர்ந்து ஒரு ஃப்ரீ ஏஐ சர்டிஃபிகேஷன் கோர்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஆட ஆமாங்க, இந்த கோர்ஸ் 100% ஃப்ரீ. அது மட்டும் இல்லாமல் ஏஐ படித்து உங்கள் கெரியரை அப்கிரேட் பண்ணிக்க இது ஒரு நல்ல சான்ஸ். இந்த கோர்ஸை பற்றி இன்னும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஸோ இந்த கோர்ஸில் எந்த வித ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. யார் வேணாலும் எடுத்து ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோர்ஸ் தமிழ், ஹிந்தி, தெலுங்கு, மலையாளம், கன்னடம்னு 11+ லாங்குவேஜஸில் இருக்கனால லாங்குவேஜஸ் ஒரு கன்ஸ்ட்ரெயினாக இருக்காது. புரிஞ்சு படிக்கவும் ஈஸியாக இருக்கும். ஏஐ எல்லாம் படிக்கிறதுக்கு கோடிங் நாலேஜ் தெரிஞ்சுக்கணும்ல, நமக்கு இதெல்லாம் செட் ஆகாதுன்னு நினைக்கிறீங்களா? அதான் இல்லை. இந்த கோர்ஸை நீங்கள் படிக்கிறதுக்கு எந்த வித கோடிங் நாலேஜோ இல்லை டெக்னிக்கல் நாலேஜோ தேவையில்லை. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ், ப்ரொஃபசர்ஸ், பேரண்ட்ஸ்னு யார் வேணாலும் இந்த கோர்ஸ் எடுத்து கம்ப்ளீட் பண்ணலாம். But it is more suitable for people who are searching for jobs. ஏன்னா இதில் கிடைக்கிற certificate மற்ற நார்மல் certificate மாதிரி இல்லாமல் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் இன்டெலும் சேர்ந்து கொடுக்கறனால this is something useful. What is artificial இன்டெலிஜென்ஸ்ல இருந்து ரியல் வேர்ல்டு அப்ளிகேஷன்ஸான சேட் பாட்ஸ், செல்ஃப் டிரைவிங் கார்ஸ்னு எல்லாமே படிப்பீங்க. இப்போ இந்த சர்டிஃபிகேட்டை எப்படி ஃப்ரீயாக வாங்குறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் நார்மலாக கூகுள் குரோம்குள்ளே போய் ஏஐ ஃபார் ஆல்னு டைப் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் கொடுத்துருப்பேன், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா டைரெக்டாக Ministry of Education, Government of India பேஜுக்கு போகும். ஸோ அங்கே நீங்கள் செலக்ட் பண்ண வேண்டிய கோர்ஸ் ஏஐ ஃபார் ஆல். நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்குமே ரெண்டு மெத்தட் இருக்குது. ஒன்று உங்களோட மெயில் ஐடி, இன்னொன்று உங்களோட நம்பர். ஸோ இந்த ரெண்டில் எது உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதை கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ண உடனே உங்களுக்கு ஒரு சீரீஸ் ஆஃப் கொஸ்டின்ஸ் கொடுப்பாங்க. அதை கம்ப்ளீட் பண்ண 1 hour இல்லை அதுக்கும் கம்மியாக தான் ஆகும். அதை முடித்த உடனே certificate அண்ட் பேட்சும் கொடுத்துருவாங்க. இந்த கோர்ஸ் ரெண்டு லெவலாக பிரிச்சிருக்காங்க, அட்வான்ஸ் அண்ட் பேசிக்ஸ்னு. ஸோ உங்களால் ரெண்டுலேயுமே பேட்சஸ் அண்ட் சர்டிஃபிகேட்ஸை வாங்க முடியும். இன்னும் ஏன் வெயிட் பண்ணிருக்கீங்க? உடனே போய் ரெஜிஸ்டர் பண்ணி உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் அண்ட் பேட்சஸை வாங்கி ரெஸ்யூமை அப்டேட் பண்ணுங்கள்.